ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். அதாவது பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரதுக்கான டிப்ஸ் அத்தனையும் இருக்கும். எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணக்கூடிய டிப்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் ஏதாவது பொருட்கள் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஆக்சுவலாக வந்து நான் நிறைய பேரோட பிரச்சனைகள் என்னன்னாக்கா, என்ன பண்ணினாலும் வந்து உருப்படியாகவே நடக்க மாட்டேங்கிறது, எப்போ பாரு தடங்கள், என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, உடம்பு சரியில்லாமல் போகிறது, வீட்டில் ஒரே வியாதி, எது இது எல்லாமே சம்மந்தப்பட்டு என்ன வருது அல்டிமேட்லி முக்கியமாக வந்து இந்த பணத்தில் தான் வந்து முடியறது. ஏன்னாக்கா எது பண்ணாலும் தடங்கள் வருதுனாக்கா ஸோ பணம் வரவு இருக்காது. ஏன்னா வியாபாரம் பண்ணால் தடை, ப்ரமோஷன் கிடைக்கல, எல்லாமே தடைனாக்கா நீங்கள் என்ன வரும், பணமும் அங்கே வராது. வியாதிக்கு செலவழிஞ்சிட்டே இருந்தால் பணம் எங்கேருந்து தங்கும், அதுவும் வராது. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு வந்து ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், என்ன பண்ணணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் வந்து இப்போது அஞ்சாறு வருஷமாக இந்த இதில் இருக்கிறதுனால எனக்கு ஃபோன் கால்ஸ் வரதுலேருந்தே தெரியும். சம்டைம்ஸ் எனக்கு மெடிடேஷன் பண்ணும்பொழுதே வந்து எனக்கு சிலது தெரிஞ்சு போயிடும், இந்த மாதிரி வந்து கேட்க போகிறாங்க. நான் ஒன்றும் ரொம்ப பவர்ஃபுல்லான இதெல்லாம் கிடையாது, நான் லேடியெலாம் கிடையாது. பட் அதே சமயத்தில் ஓரளவுக்கு வந்து என்னால் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுனால அந்த இது தெரியும் எனக்கு. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் சில பேர் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன் வந்து ஓப்பல் ஸ்டோனில் விநாயகர் வைக்கணும் அப்படின்னா, ஓப்பல் ஸ்டோன் வந்து சுக்கிரனுக்குரியது. இதை தவிர விநாயகர் வந்து கேது அண்டு தடங்களை நீக்கக்கூடியவர். ஸோ ஓப்பல் ஸ்டோனில் விநாயகர் வைக்கும்பொழுது தடங்கள் நீங்கி பண வரவு உண்டாகும். அதாவது கேதுவுக்கு நீங்கள் பண்ண பண்ண நோய் நொடியும் நீங்கும், தடங்கள் நீங்கி பண உறவு உண்டாகும். இதுதான் வந்து இதோட முக்கியமான விஷயம். இப்போ இந்த ஓப்பல் ஸ்டோனில் விநாயகர் வந்து இதை பாருங்கள், இதுதான் இந்த விநாயகர். இந்த விநாயகர் வந்து எனர்ஜைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஸ்டோனுங்கிறதுனால நான் எனர்ஜைஸ் பண்ணிடுவேன். ஸ்டோன் மட்டும் கிடையாதுங்க, எல்லா இதுவுமே காமதேனு, கற்பகவிருட்சம் எதுவாக இருந்தாலும், அதாவது வந்து கோவிலில் வந்து கடவுள் சிலைக்கு மந்திரம் சொல்லி சொல்லி எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஸ்விட்ச் word, animal spirit number, angel number எல்லாத்தையும் சொல்லி நான் எல்லா இது நான் கொடுக்குற ஒவ்வொரு பொருளையும் எனர்ஜைஸ் பண்ணி தான் கொடுப்பேன். ஏன்னா என் கையிலேருந்து அவங்க கைக்கு போகும்பொழுது டெஃபினட்டாக அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய இன்டென்ஷன். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ராசி, நட்சத்திரம் எல்லாமே கொடுக்கணும். இந்த ஓப்பல் விநாயகர் நீங்கள் பரம்பரை பரம்பரையாக யூஸ் பண்ணலாம். கிழக்கு பார்த்து வீட்டில் வைக்கணும். நீங்கள் கிழக்கு ப திருமண தடை, வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறமா வந்து இதில் வே இன்டர்வியூ போகும்பொழுது உங்களுக்கு வந்து சரியாக வந்து செட் ஆகாது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லா செட் ஆகும். அதோடு இல்லாமல் ப்ரமோஷனு, எங்கேயாவது வெளிநாட்டில் வேலை தேடுறீங்கன்னா இது படிப்புக்கு எல்லாத்துக்குமே இவர் வந்து ரொம்ப உதவி பண்ணுவார். கிழக்கு பார்த்து ஒரு சின்ன பிளேட்டில் வச்சுட்டு இவருக்கு டெய்லி வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு ரெண்டு மந்திரம் சொல்லித்தரேன், அதை சொன்னீங்கன்னா போதும். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியே நமக, ஒம்பது தடவையோ நூற்றி எட்டு தடவையோ சொல்லலாம். யார் வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கல்கண்டோ ஏதோ உங்களால் முடிஞ்சதை நைவேத்தியம் காமிங்க. புதன்கிழமை மட்டும் இவருக்கு வெறுமனே தண்ணி ஊற்றி ஒரு தடவையும், அதை தவிர பால் ஊற்றி பாலை எடுத்து நீங்கள் வச்சுருங்க, இல்லை பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். பாலை நீங்கள் வந்து குடிச்சிடலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளித்து விட்டு லாக்கர், பசங்க மேலே எல்லார் மேலேயும் தெளிச்சு விடுங்க. பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப். ஆல்ரெடி வந்து இதில் பூஜை பண்ணி எனர்ஜி பண்ணியிருக்கிறதுனால நீங்களும் சேர் பண்ணும்பொழுது அதில் சேர்ந்துட்டு வரும். அந்த எனர்ஜைஸ் ஆனது குறையாமல் இருக்கிறதுக்கு தான் உங்களை பண்ண சொல்கிறது. பயங்கரமான முறையில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகி வீட்டில் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிட்டே வரும். அது அப்படியே வந்து எவ்வளோ பிரச்சனை மலை மாதிரி இருந்ததெல்லாம் பனி மாதிரி போயிடும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி குறைஞ்சிட்டே வரும். உங்களுக்கே தெரியாது, அது அது பாட்டுக்கு போயிடும். அவர் விநாயகர் பாட்டுக்கு அவர் வேலையை அவர் பண்ணிகிட்டு இருப்பார். நம்ம வேலையை பண்ண வேண்டியது வந்து நல்ல விதத்தில் நல்ல வார்த்தைகளை பேசிட்டு நல்ல விதத்தில் இருக்கிறது தான் நம்மளோட வேலை. நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வந்து ஒரு பெரியவர் மாதிரி இவர் உட்காந்து நம்மளை கைட் பண்ணும் பொழுது நம்ம அவரோட கோஆப்ரேட் பண்ணணுமே தவிர நம்ம நெகட்டிவாக பேசிட்டு சண்டை சச்சரவு பண்ணிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் வராது. ஓகேங்களா? அதனால் அவரை வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. இவர் ரொம்ப நல்லா இது கொடுப்பாரு, ரொம்ப நல்ல சந்தோஷத்தை கொடுப்பாரு. வீட்டில் வந்து சந்தோஷம் குதூகலம் தான் இருக்கும், அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. அவ்வளோ நல்லாயிருக்கும் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இவரை வச்சு பாருங்கள். இவரை இவர் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வரணுன்னாக்கா இவர் வந்து thousand five hundred rupees plus two hundred rupees courier charge. உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேருக்கு திருப்பி இதை பண்ணி கொடுத்துருவோம். எல்லா தடங்களுமே தூள் தூளாகிடும். நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு பாருங்கள். நான் என்னுடைய இதெல்லாமே வந்து ஆன்மீக பொருட்கள்லாம் நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துரும். எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இன்னும் வந்து உங்களுக்கு இந்த விநாயகரை பற்றி இன்னும் நல்லா தெரியணுன்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டீடாக என்னால் சொல்ல முடியும். இவரை வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே திருஷ்டியோ கண் திருஷ்டியோ தீய சக்தி வரதோ எந்த தடங்களோ எல்லா தடங்களுமே தூள் தூளாக போயிடும், மாயமாக மறைஞ்சு போயிடும் அத்தனை பிரச்சனையும். இவர் வச்சு பாருங்கள். இவர் தான் வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு விசிட் பண்ண போகிற போகிறவர். நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு இவர் வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.